தூத்துக்குடியில் கவாஸ்கர் காளியப்பன் இயக்கத்தில் செல்வின் தாஸ் தயாரிப்பில் உருவான கூத்தாடி திரைப்படம் கிளியோபாட்ரா திரையரங்கில் திரையிடப்பட்டது. இந்த திரைப்படத்தை பார்த்த உயிர் மூச்சு திரைப்பட தயாரிப்பாளரும் கதை ஆசிரியருமான அத்திமரப்பட்டி விவசாயி ஜோதிமணி அவர்கள் வாழ்த்தி பேசினார்கள். அவர்களுக்கு சால்வை அணிவித்து, இந்த திரைப்படம் மிகவும் சிறந்த திரைப்படம், கலைஞர்களின் வாழ்வியலை எடுத்து கூறும் திரைப்படம், இதுபோன்ற திரைப்படங்கள் வருவதற்காக தமிழண்டா சங்கமும் போராடி வருகிறது. தமிழரின் வாழ்வியலை எடுத்து கூற வேண்டும் என்பதற்காக தமிழண்டா இயக்கம் செயல்படுகிறது என்பதை குறித்து அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். மேலும் இந்த திரைப்படம் பலரின் பாராட்டுக்களை பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.